வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும் என்பதை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி அதன் மூலம் பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். பத்தில் குரு பதவி நாசம் என்பார்கள். ஆனால் அப்படியெல்லாம் அல்ல. ஒரு வேலையை, உங்களுக்கு திருப்தி இல்லாத வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லது பிடித்தமில்லாத ஒரு வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, இந்த பத்தில் வரக்கூடிய குரு அதிலிருந்து உங்களை விடுவித்து இஷ்டப்பட்ட ஒரு வேலையை உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த பத்தில் குரு வரும்போது நடக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் விருச்சக ராசியில் சென்று அமர்ந்திருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். ராசிநாதன் இவர் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரம் ஒரு அற்புதமான நேரம். உங்களுக்கு பல பலன்களை வாரி வழங்கும். தெய்வீக பயணங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்ற எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். பல நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நேரம் என்று இந்த நேரத்தை, அதாவது டிசம்பர் மாதத்தை சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சுப செய்திகள் உங்களை தானாக தேடி வரும். துணிவு, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மாதம். விருச்சக ராசிக்கு செல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் 12க்கு அதிபதி புதன் 2இல் வந்து அமரக்கூடிய நேரம் உங்களுக்கு செலவிற்கு ஏற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருப்பதால் வீடு மாற்றம் கூட அல்லது ஊர் மாற்றம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அது சுய ஜாதகத்தில் கிரகங்களின் சஞ்சாரம், அதனுடைய பார்வை, அதற்கேற்ப அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஏற்றமான ஒரு நேரம். அதே நேரத்தில் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் ஏற்றமோ அல்லது மாற்றமோ ஏற்படக்கூடிய நேரம். உத்தியோகத்தில் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் அதற்கேற்ற பலன்கள் இந்த படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு குறைவில்லாத ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். இந்த ஆண்டு முடிய போகக்கூடிய சூழ்நிலையில் இதுவரை நடக்காத பல விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடைபெறும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை ஒருமுறை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.